இந்த அம்மாவுக்கு வேற ஒரு சேர் வேண்டி கிடக்குது. எல்லா மனுஷனையும் போட்டு தாக்குது. அந்த இலை இந்த இலைன்னு சொல்லி எல்லா மனுஷனையும் போட்டு தாக்குது. இந்த அம்மாவுக்கு வேற ஒரு சேர் வேண்டியது கிடக்குது. அந்த மனுஷங்களும் எப்படி இருக்கானுங்களும் தெரியல.
ஏம்மா, யாராவது இருக்கீங்களா?
யாருமா?
நீங்க டாக்டரா?
நானும் டாக்டர் ஆகணும் தான் நினைக்கிறேன். எங்க இந்த அம்மா விட மாட்டேங்குது.
இந்தாங்க, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார்.
என்னது கர்த்தர் உங்களை என்னை சரி மாத்திரைக்கு இது எழுதுறதுக்கு உதவியா இருக்கும், வச்சுக்கிறோம். சித்த வைத்தியர் சுந்தரி அம்மா வராங்க. சித்த வைத்தியர் சுந்தரி அம்மா வராங்க. சித்த வைத்தியர் சுந்தரி அம்மா வராங்க. வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, உட்காருங்கம்மா உட்காருங்க.
உட்காரம்மா, இருமா. என்னம்மா, யாரா வந்தாங்களா?
ஒரு அம்மா வந்தாங்க,
எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு?
ஒரு சின்ன பேப்பர் கொடுத்துட்டு போயிட்டாங்க டாக்டர்.
அட கடவுளே, இது இந்த பேப்பரா?
சும்மா கலெக்ஷன்லேயே இருக்கீங்க.
சரி வெய்ய, ஏதோ மாத்திரை கீச்சு எழுதுறதுக்கு ஆகும்.
சரிங்க டாக்டர்.
சரி கூப்பிடு, டோக்கன் நம்பர்.
டோக்கன் நம்பர் 1 ஜான்சி வாங்க.
வயிறு வலிக்குதே டாக்டர், எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க டாக்டர். எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது டாக்டர்.
ஐயோ உட்காருங்கம்மா உட்காருங்க.
ஒன்னும் கவலைப்படாதம்மா, ஓகேவா? உனக்கு என்னாச்சு முதல்ல பொறுமையா சொல்லு.
உட்கார்ந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா நிக்க முடியல, நின்னா படுக்க முடியல டாக்டர்.
ஐயோ,
எனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க டாக்டர்.
ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா. இந்த சுந்தரியை நம்பி வந்தவங்கள இந்த சுந்தரி எப்பயுமே கைவிட மாட்டா, சரியா? நான் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு எழுத்துறேன். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானதுமா. என்ன தெரியுமா பண்றீங்க? இந்த குருமிளகு, சீரகம், சோம்பு, அப்புறம் இந்த கருவேப்பிலை, அந்த அந்த தலையெல்லாம் போட்டு அம்மி படாம அரைச்சு, கைப்படாம வலிச்சு, பல்லு படாம மென்னு, நாக்கு படாம முழுங்கிருங்க. அவ்வளவுதான், உங்களுக்கு இருக்க எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும்.
ரொம்ப நன்றி டாக்டர்.
அதெல்லாம் நன்றி வேணாம். இருங்க, இந்தாங்கம்மா, இது எதுக்கும் வச்சுக்கோங்க.
சரிங்க டாக்டர்.
ஆ சரி.
டாக்டர் என்னாச்சுக்கு இது ஆயிர போதுங்க டாக்டர்.
அட கம்முன்னு இருமா, நானே.
டோக்கன் நம்பர் 2 ஜாக்லின் வாங்க.
ஐயோ ரொம்ப கருப்பா இருக்கேனே, சரி ஹாஸ்பிட்டல் போய் பார்ப்போம்.
உட்காரு உட்காரு.
டாக்டர் எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க டாக்டர்.
என்னாச்சுமா, என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்க.
டாக்டர் நான் போக போக ரொம்ப கருப்பாயிட்டே போகிறேன் டாக்டர். நான் சின்ன வயசுல எப்படி இருந்தேன் தெரியுமா?
குழந்தையா இருந்திருப்பீங்க.
அட நீ சும்மா இருமா, நான் என் கவலையை சொல்லிட்டு இருந்தா நீ கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறியா? நான் சின்ன வயசுல சுண்டி விட்டா ரத்தம் வரும் டாக்டர், அந்த அளவுக்கு வெள்ளையா இருந்த டாக்டர். போக போக கருப்பாயிட்டே இருக்கு டாக்டர், ஏதாவது வழி சொல்லுங்க டாக்டர்.
நானே கட்டக்கரையேன்னு இருக்கேன், நானே கவலைப்பட, இந்த அம்மா வேற காலங்காத்தால வந்துட்டு. ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, சரிங்களா? நீங்க அப்படியே பள பளன்னு மின்னுவீங்க. யார் மாதிரி தெரியுமா? என்ன மாதிரி.
எடுத்துட்டு வா.
டாக்டர் என்னாச்சுக்குது ஆயிரம் போதுங்க டாக்டர்.
அட போமா, நீ ஏதாவது ஆயிர போகுது பெரிய.
இந்தாங்க டாக்டர்.
இந்தாம்மா,
என்னது டாக்டர் இது?
இது இது ஒரு இது இது ஒரு கிரீமா, இது நீ போடு, அப்படியே பள பளன்னு மின்னுவ.
என்ன ரெட் கலர்ல இருக்கு?
அட அது அப்படிதான் இருக்கும். உள்ள பாரு, உள்ள அப்படியே தங்க கலர்ல இருக்கும்.
சரி டாக்டர், நான் போயிட்டு வரேன் டாக்டர்.
ஆ ஆ ஆ போயிட்டு வாங்க. இருமா, இது வச்சுக்கோங்க.
Ah thank you doctor.
Token number 3 வாங்க.
டாக்டர், ஐயோ டாக்டர், டாக்டர், ஐயோ டாக்டர், டாக்டர், இந்த பக்கம் வாங்க டாக்டர். இங்க இங்க வந்துருக்கு டாக்டர். டாக்டர், டாக்டர், எனக்கு வெறியா இருக்கு. ஐயோ டாக்டர், நான் யாராச்சும் கடிக்கணும் போலயே இருக்கு டாக்டர். யாராச்சும் எதையாச்சும் உடைக்கணும் போலயே இருக்கு டாக்டர். ஏதோ ஒரு மருந்து கொடுங்க டாக்டர்.
உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, ஒன்றும் கவலைப்படாது,
ஐயோ டாக்டர், டாக்டர், ஏதோ ஒண்ணு போட்டு உடைக்கணும் போல இருக்கு, யாராவது கடிக்கணும் போல இருக்கு டாக்டர். சொல்லுங்க டாக்டர், ஏதோ ஒரு மருந்து கொடுங்க டாக்டர்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சொல்லுங்க சீக்கிரம் சீக்கிரம்.
இந்தாங்க, இதை வச்சுக்கோங்க.
என்ன டாக்டர்
உங்களுக்கு இது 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 ஒரு மருந்து.
இந்த மருந்து சாப்பிட்டா,
இந்த வாயில போடுங்க. சீ, இதை படிங்க.
இந்த மருந்து படிச்சு சாப்பிட்டா சரியாயிருமா டாக்டர்?
ஐயோ, நான் தப்பா சொல்லிட்டேங்க, சாப்பிடாதீங்க, படிங்க.
படிக்கிறதா?
ஆமா,
சரி சரிங்க டாக்டர், சரியாயிருமா டாக்டர்? சரிமா, சரிங்க டாக்டர், சரிங்க டாக்டர்.
சரியாயிரும் சரியாயிரும்.
எனக்கு ஏதோ பண்ணுது டாக்டர், கடிக்கணும் போல இருக்கு டாக்டர். ஐயோ ஐயோ.
டோக்கன் நம்பர் 4 ஜெஸ்லின் வாங்க.
ஐயோ எனக்கு வேற காதே கேட்கலையே, டாக்டர்கிட்ட போய் முதல்ல செக் பண்ணணும்.
என்னம்மா, வாங்க உட்காருங்க. சேர் வேற தள்ளி போடு. உட்காருமா.
உட்காருமா.
ஓ டாக்டர் நம்மளை உட்கார சொல்றாரு போலயே.
உட்காரு. என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? என்ன ப்ராப்ளம்? அட என்ன ப்ராப்ளம்? சும்மா என்ன உத்து உத்து பாத்து.
மா உனக்கு என்னம்மா ஆச்சு?
ஏமா மூஞ்சில ஏதாவது பவுடர் கீ சேர்ச்சாயிச்சாமா?
இந்த டாக்டருக்கு அறிவே இல்லை, வாயை மட்டும் அசைச்சுக்கிட்டு இருக்குது, ஒழுங்கா என்னமாச்சுன்னு கேட்க மாட்டேங்குது, சும்மா வாயை மட்டும் அசைக்குது.
பாத்தியாமா, இவ்வளவு நேரம் நான் தான் தொண்டை வத்த கத்திட்டு இருக்கேன். ஏமா நான் உங்க கூட தாம்மா பேசிட்டு இருக்கேன், காதுக்கே சவுட் ஆயிடுச்சு உனக்கு.
அட டாக்டர் கொஞ்சம் சத்தமா தான் பேசுங்களேன்.
ஐயோ
டாக்டர் காது தான் டாக்டர் கேட்காம போயிருக்கு.
ஆமாமா, அப்படிதான் நடக்குது. சரி சாப்பிட்டீங்களா?
ஆ நேற்று வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஏமா இந்த அம்மா நக்கல் பண்ணதை உண்மையில பேசுதாமா?
இன்னொரு தடவை கேளுங்க.
ஏமா சாப்பிட்டியா சோறு?
ஆ தூங்கி முடிச்சுட்டு தான் வந்தேன். ஏன் டாக்டர் உங்களுக்கு பசிக்குதா டாக்டர்?
சாப்பாடு அதாவது
அது எதுக்கு டாக்டர் என்கிட்ட கேட்குறீங்க? ஏன் டாக்டர் இப்போ பெயின் கடிக்குதா டாக்டர்?
அட அமைதியா இருமா நீ வேற. இப்போ உனக்கு என்ன ஆச்சு? காது தானே கேட்கல.
டாக்டர் கொஞ்சம் சத்தமாக தான் பேசுங்க டாக்டர், வாயை மட்டும் அசைக்காதீங்க.
சரிம்மா.
நீ என்ன பண்ற, தேப்போல எண்ணெய் அதை நல்லா அப்படியே அப்படியே நல்லா தக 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 தகன்னு கொளுத்தி விட்டு கொதிக்க வச்சு எடுத்து காதுல ஊத்திக்கோ.
ஓ, குடிச்சிடணுமா டாக்டர்?
அப்படியே குடிச்சிடாதம்மா.
வேளா வேலைக்கு தண்ணி குடிச்சு சாப்பாடு சாப்பிட்டு சரியாயிருமா டாக்டர்?
அம்மா
இது தெரியாம போச்சே டாக்டர்.
அம்மா குடிச்சு என்னோட வேலைக்கு ஆப்பு வச்சு விட்றாத.
மா, தண்ணியை குடிச்சிட்டா சரியாயிருமா?
இல்ல
வேளா வேலைக்கு தண்ணி குடிச்சிட்டு சாப்பாடு சாப்பிட்டு நல்லாயிருமா? ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
குடி.
தேங்க்யூம்மா, வரேம்மா.
ஆறுமா, இது ஏதோ ஆயிர போதுமா. என்ன திருப்பி ரிட்டர்ன் வராங்க, ஏதாவது ஆயிடுச்சோ என்னமோ.
தெரியலைங்க டாக்டர். இந்த தடவை நம்ம நல்லா பார்க்கணும் டாக்டர்.
பின்னாடி ஏதோ போலீஸ் கீச்சு வருதான்னு பாரு.
டாக்டர் டாக்டர் டாக்டர், எனக்கு குணமாயிருச்சு டாக்டர், எனக்கு குணமாயிருச்சு டாக்டர்.
ஏமா ஃபர்ஸ்ட் உட்காருமா, என்னாச்சு
உட்காருமா. என்னமாச்சு, என்ன அங்கிருந்து கத்திட்டே வர?
டாக்டர், இதை நான் ஏதோ படித்தேன் டாக்டர், அதுக்கு எனக்கு குணமாயிடுச்சு டாக்டர்.
என்ன இருக்கு? கர்த்தர் வியாதியை உன்னிலிருந்து விலக்குவார். இது படிச்சோன்னு உங்களுக்கு குணமாயிடுச்சா?
ஆமா டாக்டர், எனக்கு எல்லாமே போயிடுச்சு டாக்டர்.
பாத்தியாமா என் மருந்து எவ்வளவு பவர்ஃபுல்னு?
டாக்டர்? நம்பவே முடியல டாக்டர்.
உண்மையிலேவாமா?
ஆமா டாக்டர், நிஜமாலுமே டாக்டர்.
என்னமோ என்னமோ தொங்குது, என்னது இது?
டாக்டர் மறந்துட்டேன் டாக்டர் சொல்ல.
என்னம்மா இது, என்னம்மா நீ வேலை செய்யற நீ?
சரி இப்போ நீங்க ஞாபகப்படுத்திட்டேன்ல, போட்டுக்கோங்க போட்டுக்கோங்க.
ஆமாமா, உங்களுக்கு உண்மையிலே எல்லாமே குணமாயிடுச்சு. உண்மையிலே உங்களுக்கு எல்லாமே குணமாயிடுச்சுமா. நீங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
நீங்க கொடுத்த மருந்து தான் டாக்டர் என்னை குணமாக்குச்சு. இந்தாங்க டாக்டர், போயிட்டு வரேங்க டாக்டர்.
சரி. இல்லம்மா நீயே வச்சுக்கோ, எனக்கு எதுக்கு. ஆ ஆ ஆ சரிம்மா.
ரொம்ப நன்றிங்க டாக்டர்.
டாக்டர் நம்பவே முடியலங்க டாக்டர்.
அப்புறம் சுந்தரினா சும்மாவா?
ஆமா
என்னம்மா எல்லாம் ரிட்டர்ன் வராங்க, என்னாச்சு?
தெரியல டாக்டர், நீங்க சொன்ன கிரீம் போட்டு எனர்ஜெட்டிக்காக
பார்க்கலாம்.
டாக்டர் எனக்கு குணமாயிருச்சு டாக்டர்.
ஆயிருக்கும்.
என்னம்மா என்னமோ சொல்லிட்டேன், அந்த காது கேட்கல.
டாக்டர் டாக்டர் நீங்கள் கொடுத்த சீட்டை படித்து பார்த்தேன் டாக்டர். உடனே நான் கலையாயிட்டேன் டாக்டர். ஃபர்ஸ்ட்லாம் கருப்பாக இருந்தேன்னு ஃபீல் பண்ணேன் டாக்டர். இப்போ கருப்பாக இருந்தாலும் நல்லா கலையாக இருக்கேன் டாக்டர்.
அப்ப நானும் இது படிக்கணும். எந்த மனுஷனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி இயேசு.
ரொம்ப thank you doctor. உங்களால தான் டாக்டர்.
பரவாயில்லைங்கம்மா.
ரொம்ப thank you doctor.
ரொம்ப புகழாதீங்க. சரி.
சரி வரேன் டாக்டர்.
சரி.
டாக்டர் நம்பவே முடியல டாக்டர்.
ஆமாமா. அப்புறம்
டாக்டர் பயக்காதீங்க டாக்டர், வரேன் டாக்டர். டாக்டர் பயக்காதீங்க டாக்டர்.
ஃபர்ஸ்ட் உட்காருங்கப்பா, உட்காருங்க.
டாக்டர் டாக்டர் என்ன மருந்து டாக்டர் கொடுத்தீங்க?
உட்காரு.
நான் நல்லா இருக்கிறேன் டாக்டர். டாக்டர் ஆமா டாக்டர், முன்னாடி எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா யார கடிக்கலான்னு தோணிட்டே இருக்கும், எதை உடைக்கலான்னு தோணிட்டே இருக்கும் டாக்டர்.
உண்மையிலே நல்லாயிட்டீங்களா?
இப்போ நீங்க ஒரு மருந்து கொடுத்தீங்க டாக்டர், இதைய படிச்சோன்னே என் வாழ்க்கையில அதெல்லாம் மறந்துருச்சு டாக்டர். நான் நல்லா இருக்கிறேன் டாக்டர். இத பாருங்க டாக்டர், டாக்டர் பாருங்க என்ன மருந்து.
சரி. என்னது? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
ஆமாங்க டாக்டர், இந்த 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 இயேசு கிறிஸ்து என்னுடைய அவருடைய ரத்தத்தினால என்னுடைய பாவத்தை எல்லாம் போக்கிட்டாரு டாக்டர்.
அப்படியா?
நான் சுகமா நல்லா இருக்கிறேன் டாக்டர், நல்லா இருக்கிறேன் டாக்டர்.
சரி சரி சரி, thank you.
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. டாக்டர் அம்மா, சீக்கிரமா நீங்க டாக்டர் ஆயிருவீங்க அம்மா. போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேம்மா.
ரொம்ப நன்றிப்பா.
ஐயா ஜாலி ஜாலி, ஐயா ஜாலி, ஐயா ஜாலி ஜாலியா இருக்கேன்
இந்தம்மா இந்த அம்மா வேற வந்துருச்சு டாக்டர்.
பேசுனது வேற கேட்காம.
டாக்டர். டாக்டர் எனக்கு thank you doctor. Doctor எனக்கு குணமாயிடுச்சு டாக்டர். இதனை எப்பத்தான் திறக்கப்படுவதாக நினைச்சு டாக்டர். எனக்கு காது சுகமாயிருச்சு டாக்டர். ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். டாக்டர் உங்களுக்கு தான் டாக்டர் நன்றி சொல்லணும். ஏம்மா உனக்கும் நன்றிம்மா.
ரொம்ப
ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். வரேன் டாக்டர்.
புடிக்குமா?
டாக்டர் நம்பவே முடியல டாக்டர்.
வாங்க வாங்க. நம்பவே முடியலம்மா.
டாக்டர் அந்த ஷீட்ல போட்டிருந்ததை ஒரு அம்மா வந்து கொடுத்தாங்க.
யாருமா? யாரு வந்து கொடுத்தாங்க?
தெரியல டாக்டர், ஒரு அம்மா வந்து கொடுத்தாங்க. அதுல ஏசுன்னு போட்டிருந்தது டாக்டர் எல்லாத்துலயும். அப்போ நம்ம இயேசு தான் நம்பணும்னு நினைக்கிறேன் டாக்டர்.
ஆமாமா, உண்மையிலே நம்மளும்
டாக்டர் தான் அவங்க தான் டாக்டர் வராங்க.
இவங்களும் அந்த பேப்பர் கொடுத்தது.
ஆமாங்க டாக்டர். அம்மா வாங்கம்மா வாங்க.
அம்மா வாங்க,
அம்மா நீங்க ஒரு பேப்பர் கொடுத்தீங்க, அதை நாங்க எல்லாத்துக்கும் கொடுத்தோம். அதுல எல்லாரும் சுகமாயிட்டான்னு சொன்னாங்க.
சரி, இப்போ வாங்க, மனம் திரும்பிட்டீங்களா, ப்ரேயர் பண்ணிடலாம்.
நாங்க உண்மையிலே மனம் திரும்பிட்டோமா, எங்களுக்காக ஒரு ப்ரேயர் மட்டும் பண்றீங்களா?
ஆ வாங்க பண்ணிடலாம்.